வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இன்னிலிருந்து பண்புடைமை அதிகாரத்தை துவக்கிறோம். சில அதிகாரம் வந்து நம்ம இதிலிருந்து நிறைய குறள்கள் கேள்விப்பட்டதில்லையே, இன்னும் புதுசாக இருக்கே, முழு அதிகாரமும் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு அழகான அதிகாரம். பண்புடைமைங்கிறது ஆங்கிலத்தில் கர்டசி அப்படின்னு மொழிபெயர்க்கிறாங்க. தமிழில் வந்து பண்புடைமை என்பது ஆங்கிலத்தினுடைய கர்டசியோட கொஞ்சம் அதிகம் அப்படின்னு தோணுச்சு. யார் பண்பாளன்னா வெறுமனே வெளிப்படை கர்டசிங்கிறது ஒரு ஒரு நாகரிகம்ங்கிற மாதிரி நம்ம நிறுத்திக்குவோம். நாகரிகம் மட்டுமல்ல, பண்புங்கிறது நாகரிகத்தை விட ஒரு படி மேலானது. உள்ளார்ந்த வகையில் ஒருத்தனை நாகரிகமானவன் நம்ம அவனுடைய வெளிநடயத்தை ஒத்துக்கிடுவோம். ஆனால் அவனுடைய உள்ளார்ந்த வகையில் அவன் நல்லா இருக்கானா அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அவனுடைய பண்பாளனா இல்லையாங்கிறத ஒத்துப்போம். அப்படி பண்பாளனாக இருக்கணுங்கிறதுக்கான பிரைமரி கிரைட்டீரியா, ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியாவிலிருந்து ஆரம்பிக்கிறார் வள்ளுவர். எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எண்பதத்தால் யார்மாட்டும் எய்தல் எளிதென்ப பண்புடைமை என்னும் வழக்கு. இதில் 2-3 கீவேர்டு இருக்கு இந்த குறளில். பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு சொல்றாரு. தமிழில் எனக்கு ரொம்ப அழகான பிடித்தமான ஒரு வார்த்தை ஒன்று வந்து பழக்க வழக்கம்ங்கிற வார்த்தை. நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்கள் ஒரு நாளில் 90% நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து எய்தர் பழக்கமாக இருக்கும், இல்லை வழக்கமாக இருக்கும். பழக்கமாக இருக்கும் நாமே செய்ததால் நம்ம தினமும் தொடர்ந்து செய்வது. வழக்கம் என்பது நமக்கு சொசைட்டி, நம்முடைய பேரண்ட்ஸ், நம்ம சமூகம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்து நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. பண்புடைமை என்பது வழக்கு அப்படின்னு சொல்றார். இயல்பாக வருவதல்ல, ஒரு சமூகம் பழகி கொள்ள வேண்டிய நல்ல வழக்கங்களில் அதுதான் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு சொல்றார். சரி, பண்புடைமைங்கிற வழக்கத்தில் எது ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா? எண் பதத்தால் என்றால் எண்ணி பார்த்தோமே ஆனால், கணக்கிட்டு பார்த்தோமே ஆனால் எது பண்புடைமையினுடைய துவக்கம் அப்படின்னு கேட்டால் யார் மாட்டும் எய்தல் எளிதென்ப. அது அப்படி வாசிச்சா நமக்கு ரொம்ப கிளியராக புரிஞ்சிடும். யாரும் வந்து ஒருவரை அணுகி அறிவதற்கு யார் மிக எளியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களே பண்புடையவர்கள்னு சொல்லி. மன்னனை பற்றி கூட சொல்லும்போது வள்ளுவர் சொல்லுவார், காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்ல நல்லேனில் மீக்கூறும் மன்னன் நிலம். ஒரு மன்னனுடைய முதல் தகுதியே காட்சிக்கு மிக எளியவனாக இருப்பது. போய் சென்று பார்ப்பதற்கு அப்ரோச்சபிளாக இருக்கிறாங்க. அப்ரோச்சபிளாக இல்லாத ஒரு பண்பாளன் அவன் பண்பாளனாக இருந்து என்ன பிரயோஜனம்? மற்றவர்களுக்கு அதனால் பயன் இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் பண்பாளனுடைய முதல் தகுதி அவன் எவ்வளவு அப்ரோச்சபிளாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான். இதை பற்றி சிந்திக்கும் பொழுது சமீபத்தில் வந்து இந்த எலெக்ஷன் இதை ஒட்டி இந்தியாவில் வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் பிரசாந்த் கிஷோர் அரசியல் ஆலோசகராக இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ஆல் இன்கம்பன்ட் கவர்மெண்ட் லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அவர்களுடைய முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதுக்கு இதுதான் பதிலாக சொல்கிறார். நீங்கள் ஒரு ஆட்சி பொறுப்பில் வந்து உட்காந்துட்டீங்கன்னா உங்களுடைய இமீடியட் பிரச்சனை வந்து உங்களை சுற்றி இருப்பவர்கள் நீங்கள் எதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. யாரை நீங்கள் நிஜமாக கேட்க வேண்டுமோ, மக்களையோ அவருடைய குறைகளையோ, அந்த உங்களை விட்டு தள்ளி நீங்கள் வந்து நீங்கள் ஆளும் மக்களிலிருந்து மிக எளிமையாக மேலே போயிடுவீங்க. உங்களால் அந்த கீழே இருக்கிற நியூஸ் உங்களை மேலே ரீச்சே ஆகாது. ஒரு நல்ல லீடருங்கிறவங்க வந்து they have to always try to pierce through this leaders and try to get a real feedback. கிரவுண்ட்லேருந்து யாருக்கு ரியல் ஃபீட்பேக்கை ஒருவரால் வாங்கி கொள்ள முடியுமோ, யாரால் செவி கொடுக்க முடியுமோ, அவர் வந்து மிக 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 வலிய தலைவராக இருப்பார்னு சொல்கிறார். அதில் அப்போ இதை தான் வள்ளுவரும் சொல்கிறார். முன்னாடி பண்பாளனாக, ஒரு ஆட்சியாளனாக இல்லைனாலும் இது எல்லாருக்கும் ஒரு லீடராக இருந்தால் கூட, நீங்கள் ஒரு சாதாரண உங்கள் டீமில் ஒரு லீடராக இருந்தால் கூட, how approachable you are for the rest of the team members, how easily they can come to you with a problem, அதுதான் வந்து உன்னுடைய முதல் தகுதி அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடைமை எங்கிருந்து துவங்குறார், எங்கே போறாருன்னு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.